படால் புவனேசுவர் கோயில் என்பது இந்தியாவின் உத்தராகண்ட் மாநிலத்தில் பிதௌரகர் மாவட்டத்தில் கங்கோலிஹாட்டிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புவனேசுவர் கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு சுண்ணாம்பு குகைக் கோயிலாகும். புராணங்களின்படி இந்த குகை சிவன் மற்றும் 33 வகையான தேவதைகள் சிலைகளைக் கொண்டுள்ளது. இந்த குகை சுமார் 160 மீட்டர் நீளமும் நுழைவாயிலிலிருந்து 90 அடி ஆழமும் கொண்டது. குகையின் சுண்ணாம்பு பாறை அமைப்புகள் பல்வேறு வண்ணங்களிலும் வடிவங்களிலும் கண்கவர் உருவங்களை உருவாக்கியுள்ளன. இந்த குகைக்குள் ஒரு குறுகிய சுரங்கப்பாதை போன்ற திறப்பின் மூலம் செல்ல முடியும். இது பல குகைகளுக்கு வழிவகுக்கிறது. ஆதி சங்கராச்சாரியார் கிடோபி 1191இல் இந்த குகைக்கு வருகை புரிந்தார் என்று நம்பப்படுகிறது. இது படால் புவனேசுவரின் நவீன புனித யாத்திரை வரலாற்றின் தொடக்கமாக கருதப்படுகிறது. குகைக்குள் பயணம் செய்வது சற்று சவாலானது. பாதுகாப்புக்காக இரும்புச் சங்கிலிகளை பிடித்துச் செல்ல வேண்டியிருக்கிறது. குகைக்குள் பூமியையும் சொர்க்கத்தையும் பாதாள உலகத்தையும் தாங்கும் ஆதிசேஷன் போன்ற பாறை வடிவங்கள் காணப்படுகின்றன. மங்கலான ஒளியிலும் புனித மந்திரங்களின் ஓசையிலும் இங்கு ஹவன் எனப்படும் யாகங்கள் நடத்தப்படுகின்றன. இந்த குகை ஒரு நிலத்தடி பாதை மூலம் கைலாய மலையுடன் இணைக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு நம்பிக்கை உள்ளது. மேலும் தகவல்களுக்கு இந்த இணைப்புகளை பார்க்கலாம்.